ஒரு பத்திர அலுவலகத்துக்கு நீங்க போறீங்கன்னா இந்த விஷயங்கள் தெரிந்தால், வழி கைட்லைன்னா என்ன, மார்க்கெட் வேல்யூனா என்ன, மார்க்கெட் வேல்யூ கைட்லைன்னா என்ன, இந்த மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம், மார்க்கெட் வேல்யூக்கு 47A சட்ட அந்தஸ்து இருக்கு, மார்க்கெட் வேல்யூ கைட்லைனுக்கு 47AA சட்ட அந்தஸ்து இருக்கு, கைட்லைனுக்கு ரூல்ஸ்ல எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் அதிகாரம் இருக்கு அப்படி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் போய் சார்பதிவாளர்கிட்ட பேசும்பொழுதுதான் அவர் வாங்க சார், உட்காருங்க சார், சொல்லுங்க சார், என்ன சார்னு சொல்லுவார். சமீபத்துல நான் என்னோட பத்திரத்துக்கு நான் போனப்போ அவர் சொல்றார், சார் உங்க இடத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் அரிசி ஃபேக்டரி மில்லு கட்டியிருக்காரு, அவரோட வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவரோட வேல்யூ ஜாஸ்தி ஆனனால நீங்களும் அதே வேல்யூ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த வேல்யூ எடுத்து என்னோட நம்பர்ல இருக்கிற வேல்யூல சேர்க்கணும். நான் வெளியே கார்ல மற்ற வேலைகளை கன்சல்டிங் அது இது பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கைட்லைன் வேல்யூ நெட்ல ஒண்ணு இருக்குது, இவர் ஒண்ணு எழுதி கொடுக்குறாரு, நெட்ல இது அப்டேட் ஆயிடுச்சான்னு கேட்டேன். அப்புறம் நேரா போனேன். 2010ல மார்க்கெட் வேல்யூ கைட்லைன்றது ஒரு சட்ட அந்தஸ்தோட வந்துருச்சு. இது வந்துருச்சுன்னா ஒண்ணு அந்த கமிட்டி முடிவு பண்ண வேல்யூவா இருக்கும், அந்த கமிட்டி முடிவு செய்த வேல்யூவா இருக்கும். அந்த கமிட்டி அன்னைக்கு 500 ரூபாய் தான் சதுர மீட்டருக்கு முடிவு செய்திருக்கு அப்படி வச்சுக்குவோம். இப்ப நீங்க 2000 ரூபாய் போடுறீங்க சதுர மீட்டர். அப்படி என்றால் இது 2000 போடுவதாக இருந்தால் நாங்க பிக்சேஷனுக்கு அப்ளை பண்ணிருக்கோம். நீங்களா வாலண்டியரா போடக்கூடாது. நாங்க வீட்டு மனை மதிப்புக்கு ஏதாவது பிக்சேஷன் பண்ணிருப்போம், அல்ல அங்க அரசு வந்து புறம்போக்கு நிலம் ஜீரோவா இருக்கும், அதுக்கு பட்டா கொடுத்ததுனால அங்க பதிகிறோன்றதுனால அவங்க அதை பிக்சேஷன் பண்ணியிருப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு கம்பெனி வந்திருக்கும், ரொம்ப கம்மியா இருக்குன்னு உங்களுக்கு புகார் வந்திருக்கும், புகார் வந்ததன் அடிப்படையில நீங்க வந்து பிக்ஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி நீங்க அதை வச்சீங்கன்னா அது மறுபடியும் அந்த வழிகாட்டி குழு இருக்கு இல்லையா, குழு, அந்த குழுல போய் நீங்க அப்ரூவல் வாங்கி தீர்மானம் நிறைவேற்றி அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கணும். ஒண்ணு கமிட்டி போட்டு தீர்மானம் போட்டு வச்சிருக்கணும். அப்படி இல்லை என்றால் இடைக்கால உத்தரவு அவசரம் அப்படின்னா டிஐஜி அதற்கு ஒரு கடிதம் போட்டு ஆர்டர்.
எனக்கு நீங்களே எந்தவித அத்தாட்சியும் செய்யாமல் வழிகாட்டி மதிப்பை பென்சிலில் பக்கத்தில் எழுதி 6 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க, என்னது கட்டணும்ட்டு. எனக்கு இங்கே அட்ஜுடிகேஷன் இருந்தால் ஒன்னு இந்த வேல்யூ 500ல இருந்து 2000 மாறியது என்பதற்கான அட்ஜுடிகேஷன் இருந்தால், துணை பதிவு கடிதம் இருந்தால் நான் அதனை ஒற்றுக்கொண்டு அவர் செய்தது தவறு என்று நான் அப்பீலுக்கு போறேன். அல்ல நான் கோர்ட்டு எனக்கு 5 லட்ச ரூபாய் மிச்சமாகுதுன்னா நான் 50,000 ரூபாய் செலவு பண்ண நான் ரெடியா இருக்கேன். நான் ரிட்டு போட்டு நான் எந்த பதிவு பண்ணேன். இவ்வளவுதான் நான் பேசினேன். இருங்க சார் நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எங்க டாக்குமெண்ட் ரைட்டர் சொல்லிட்டேன், நீ பார்த்து வந்துட்டேன், நாளைக்கு சொல்றேன்ட்டாரு. ஒரு நாள் கழிச்சு பென்சிலில் எழுதியிருந்தது எல்லாத்தையும் அழிச்சிட்டேன் புக்ல. என்னது புக்ல மேல பென்சில் எழுதியிருந்தார்ல அதெல்லாம் அழிச்சு அங்கிருந்து எனக்கு சொல்றான் ஒருத்தன், நான் எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. ஏன்னா இவர்கள் அதிகமாக ஸ்டாம்ப் டியூட்டி கொண்டு வருவதற்கு இந்த சாமானிய அப்பாவி ஏழைப்பாழ விவரம் தெரியாதவன், இந்த லே அவுட் போடுறதுலயே கொஞ்சம் விவரம் பணம் வச்சிருப்பாரு, ஆனா விவரம் தெரியாது. 10 லட்சம் நாளா கட்டிடுவார், ஓகே ஓகே ரெஜிஸ்டாரே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. இதனால அவருக்கு அங்க இலக்கு அடையும், இலக்கு கூடும். ரைட்டுங்களா சொல்ல வருது? அப்படி வரும்பொழுது அப்ப நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மதிப்பை சொல்றாங்கன்னா அது அந்த மதிப்பீட்டு குழு உருவாக்கிய மதிப்பா அப்பனா கரெக்ஷன் இருக்காது, அது அச்சாயே வந்திருக்கும். அதுல மேல ஏதோ சுழிச்சு கிழிச்சு கரெக்ஷன் போட்டு பென்சில்ல போட்டிருந்தா முறையா அட்ஜுடிகேட் ஆயிருக்கான்னு பாருங்க. பாக்கெட்ல இருக்கிற காசு பத்திரம், பாக்கெட்ல இருக்கிற காசு பத்திரம். கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா வரைக்கும் நான் இதுல சேமிச்சிருக்கேன். இத சொல்லணும். இது மக்களுக்கு சாமானியம் போய் தன்னோட 20,000 ரூபாய் மிச்சம் பண்ணணும், தன்னோட 30,000 மிச்சம் பண்ணா சந்தோஷப்படும். இந்த தகவல் இது ஒரு மறைமுகமான வழிபறி, ஆவண ரீதியில ஆவணப்பறி. இது வழிபறி அல்ல, ஆவணப்பறி. ரைட்டுங்களா சொல்ல வருது? இது செஞ்சுட்டு இருக்காங்க.